தமிழக அரசே, நிறைவேற்று, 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 நிறைவேற்று. எங்களது கோரிக்கைகளை அமல்படுத்து, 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 அமல்படுத்து. பழைய ஓய்வு திட்டத்தை, பழைய ஓய்வு திட்டத்தை உடனடியாக அமல்படுத்து, உடனடியாக அமல்படுத்து, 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 அமல்படுத்து.
அளவில் டாஸ்மாக் தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பாக இது தமிழக அரசுக்கு கவனம் கவனம் சட்டமன்ற கூட்டத்தொடரில் நம்மளுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றணும்னு சொல்லி இன்னைக்கு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்துக்கு என்னுடைய இதுவரைக்கும் நமக்கு வந்து செவி சாய்க்காம இருக்காங்க. நம்மளுடைய கூட்டமைப்பு சார்பாக ரெண்டு கட்ட போராட்டங்களையும் நடத்தி ஜனவரி 26ஆம் தேதி மாநில அளவில் மறியல் போராட்டம் நடத்தினோம். அப்பயும் நமக்கு காவல்துறை மூலமாக நமக்கு பணியாளருக்கு நெருக்கடி கொடுத்து வரவிடாம ஆக்கி நம்ம அதையும் மீறி நம்ம மறியல் போராட்டம் பண்ணோம். அதில் 5000 பேர் கலந்துக்கிட்டோம் பணியாளர்கள். அதுக்கு அடுத்தபடியாக இந்த கவர்மெண்ட் வந்து நமக்கு எதுவுமே சொல்லலை. அதுக்கடுத்து ரெண்டாவது கட்ட போராட்டமாக பட்னி போராட்டம் பிப்ரவரி 11ஆம் தேதி பட்னி போராட்டம் நடத்தினோம். அந்த கூட்டத்திலையும் நமக்கு சட்டசபையில் மானிய கோரிக்கை அன்னைக்கு பட்ஜெட் அன்னைக்கு சொல்லுவாங்கன்னு நினைச்சோம். நிதி இது பட்ஜெட்ல சொல்லுவாங்கன்னு நினைச்சோம். நமக்கு எதுவுமே சொல்லலை. அடுத்து நம்ம மானிய கோரிக்கை 21, 22ஆம் தேதியை வந்து நம்மளுடைய மானிய கோரிக்கை என்று சொல்லணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நமக்கு நம்ம பணியாளருக்கு மேற்பார்வையாளருக்கும் சம்பளம் வந்து குறைந்தபட்சமாக 12,758 ரூபாவும், சூப்பர் சேல்ஸ்மேன் அவங்களுக்கு 10,715-உம், ஏஎஸ்எம்க்கு 9,669 மட்டும்தான். இந்த இதுவரை 21 ஆண்டுகள் பணிபுரிந்து இது வரைக்கும் நமக்கு வந்து பணி நிரந்தரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதுக்கடுத்து நமக்கு வந்து நெருக்கடியை வந்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக எண்டு டு எண்டுன்னு சொல்லி ஒரு மிஷினை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மிஷினை வந்து பல ஒரு 3 மாசத்துக்கு தான் அது பயன்படும் மாதிரி தான் இருக்கும் அந்த மிஷினு. அதை வந்து கொடுத்து நெட்வொர்க்கு ஒரு கிராமப்புற பகுதியில் வந்து நம்ம நெட்வொர்க்கு கிடைக்காது. அது ரொம்ப நமக்கு வந்து இடைஞ்சல் தான் இருக்க வழியா.
அதுக்கடுத்த எம்டி பாட்டிலுங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எம்டி பாட்டில் வந்து எடுக்க சொல்லி அதை வேற நெருக்கடி கொடுக்குறாங்க. சில மலை பிரதேச பகுதியில் உள்ள மாவட்டங்களில் வந்து இப்போ எம்டி பாட்டிலையும் எடுத்து சொல்கிறாங்க. அதை வந்து தனி நபரை பாட்டில் எடுக்க சொல்லியிருந்ததே எங்களுடைய கோரிக்கையாக இந்த கூட்டத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் வழியாக சொல்லிக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம மாவட்ட
அமைச்சர் பதவி கேட்கவில்லை, எம்பி பதவி கேட்கவில்லை. நியாயமான கோரிக்கை, எங்களது கோரிக்கை அமல்படுத்து, அமல்படுத்து.
காலமா நம்மளும் போராடிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு முறையும் இந்த அரசாங்கம் நம்மளை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க பேர்ல பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஆனா ஒரு டாஸ்மாக் ஊழியருடைய குறைஞ்சபட்ச ஒரு கோரிக்கையை கூட இதுவரைக்கும் நிறைவேற்றல. பாத்தீங்கன்னா சூப்பர்வைசருக்கு ஒரு 17,000 சம்பளம், 15,000 சம்பளம், 13,000 சேல்ஸ்மேனுக்கு, அசிஸ்டன்ட் சேல்ஸ்மேனுக்கு 12,000 சம்பளம். ஏங்க, சாதாரணமா இன்னைக்கு இருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளர்கள் அவங்களுக்கு கூட குறைந்தபட்ச காலமுறை ஊதியம் வழங்கி அவங்கள பணி நிரந்தரம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா தமிழக அரசினுடைய அதிகபட்ச வருமானமான கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 50,000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிற இந்த டாஸ்மாக் நிர்வாகம் இந்த ஊழியர்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நியாயமான கோரிக்கையான ஊதிய உயர்வு கொடுக்க மறுக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் நாங்க இதே டாஸ்மாக் அலுவலகத்துக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய எம்டியா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட அந்த மாநிலத்துடைய துறை அமைச்சராக இருக்கட்டும், ஒவ்வொரு முறையும் எங்களை அழைச்சி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஆனாலும் பாருங்க, ஒவ்வொரு முறையும் என்ன சொல்றாங்க, எங்ககிட்ட நிதி இல்லை, அதனால கொஞ்சம் பரிசீலனை பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. உங்ககிட்ட நிதி இல்லைன்னா வருஷத்துக்கு 50,000 கோடி சம்பாதிச்சு நாங்க வருஷம் வருஷம் கொடுத்துக்கிட்டு இருக்கோமே, இது வரைக்கும் அந்த நிதிக்கான வெள்ளை அறிக்கை உண்டா? அந்த நிதிக்கான வெள்ளை அறிக்கை, சரியான வரவு செலவு கணக்கு இது வரைக்கும் இவங்க சொல்லியிருக்காங்களா? எவ்வளவு ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு மதுபான பாட்டிலை கொள்முதல் செய்றீங்க, அந்த பாட்டிலை எவ்வளவு ரூபாய்க்கு நீங்க இங்க விற்கிறீங்க, உங்களுடைய லாபம், வரவு செலவு கணக்கு, வெள்ளை அறிக்கை இதுவரைக்கும் எந்த அரசாங்கமாவது கொடுத்திருக்காங்களா? அண்ணா திமுக ஆண்ட அண்ணா திமுகவா இருக்கட்டும், ஆண்டு கொண்டு இருக்கின்ற திமுக அரசாங்கமாக இருக்கட்டும், ஒவ்வொரு முறையும் சரி, ஒவ்வொரு முறையும் பேச்சுவார்த்தை என்ற பேரில் எங்களை அழைத்து வைத்து ஏதோ கடமைக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி விட்டோம், நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்யாதீர்கள், உங்களுக்கான பணி நிரந்தரம் மிக விரைவில், உங்களுக்கான பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம் எல்லாமே.